இந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபர் அவர் இன்றைக்கு உலகமே சொல்லுது, அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. நான் சொல்ல மக்கள் சொல்றாங்க. ஏன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, மக்கள் மத்தியில் என்னத்தை கதைப்பது, யாரோடு கதைப்பது, எப்படி கதைப்பது, எந்த கோணத்தில் கதைப்பது என்பது கூட புரியாமல் உளறுகின்ற நபராக மாறியிருக்கின்றார். கடந்த காலத்தில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமையான அந்த யூடியூப் செய்கின்ற பெண்களை இழிவுபடுத்தின மனசு. இப்ப அந்த பெண் பிள்ளைகள் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஊடகத்துறைக்கு வருவது என்பது பெரிய சவால். அந்த சவால்களுக்கு மத்தியில வந்து என்ன விசேடமாக அந்த சங்கவி என்கின்ற சகோதரியினுடைய யூடியூப் சம்பந்தமான படுகேவலமாக, அது மாத்திரமா அங்க இருக்கின்ற மக்கள், அங்க இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாமே குடுக்காரன், கசிப்பு அடிச்சு போட்டிருக்கிறான், தண்ணி அடிச்சு போட்டிருக்கிறான். அது மாத்திரமா வெளிநாட்டில் இருக்கின்றவன் அவன்லாம் சும்மா என்ன எல்லாம் மென்டல் ஆகி இருக்கின்றான் என்ற வகையான கூற்றுக்கள் என்பது உண்மையிலேயே இது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களால் ஜீரணிக்க முடியாது. யாழ்ப்பாணத்து மக்களால் வெறுத்தொதுக்கப்படுகின்ற நபராக மாறியிருக்கின்றார் ஒன்று. அதனால் இவர் சம்பந்தமாக மேலதிகமாக இவர் சம்பந்தமாக பேசுவது புரோஷனமற்றது. ஏனென்றால் இந்த ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து கொடுத்தா அதை தீர்க்கலாம், குணப்படுத்தலாம். ஆனால் இப்போ இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ இந்த ஒரு சில நோய் இருக்குது, அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. அப்ப அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கு மருந்து கிடையாது. அதே போன்று இந்த நாட்டின் போதைப் பொருள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்ற 100க்கு 50% போதைப் பொருளின் உரிமையாளர்களான அனைவரும் கடந்த காலங்களில் இந்தோனேசியாவில் வச்சு கைது செய்யப்பட்டது. அப்ப இவ்வாறான கைதுகள் என்பது இது நாள் வரைக்கும் இல்லாத ஒன்று. அப்ப இவ்வாறான கைதுகள் செய்யப்படுகின்ற பொழுது, அவ்வாறு அன்றைய கடந்த காலங்களில் அங்குங்கு துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்ற பொழுது, அல்லது போதைப்பொருள் வியாபாரிகள் தாங்களுக்கிடையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு சுட்டுக் கொள்ளுகின்ற பொழுது, இங்கிருக்கின்ற எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து சொன்னார்கள், இதோ அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேலை திட்டம் இல்லை என்று கூறினார்கள். அது மாத்திரமல்ல, இதோ சாரா செவ்வந்தி காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற போது நாங்கள் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த நபர்கள் நிச்சயமாக சட்டத்திலிருந்து தப்பிக்க விடாது, தப்பிக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் செயல்பட்டோம். அந்த செயற்பாடுகளின் விளைவாக இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள். வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள், இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது தெரிய வருகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பது, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்துக்கு இன்றைக்கு ஒரு வருடமே பூர்த்தியாகி இருக்கின்றது. அந்த ஒரு வருட கால பகுதிகளில் நிச்சயமாக இந்த நாட்டை வாட்டி வதைக்கின்ற எங்களுடைய இளம் தலைமுறையினுடைய வாழ்க்கையை நாசமாக்குகின்ற இந்த போதைப் பொருளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் இன்றைக்கு மும்முரமாக எடுக்கப்பட்டு வருகின்றது. அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இதற்கு முன்னர் இவ்வாறான போதைப் பொருள் வியாபாரிகள் ஊடாக செயற்படுகின்ற நடவடிக்கையின் பொழுது அதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார்கள், அதற்கு பின்னால் போலீசார் இருந்தார்கள், அதற்கு பின்னால் பாதுகாப்பு படைகள் இருந்தது, அதற்கு பின்னால் சட்டத்தரணிகள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த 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 துறையிலிருந்து இன்றைக்கு முற்றுமுழுதாக இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு நீதித்துறை அனைத்தும் தாங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து வருகின்றது. அந்த வகையில் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் கூடிய சீக்கிரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். அதை ஏற்படுத்துவதற்கான அதை நாங்கள் உருவாக்குவோம் என்று இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் அரசாங்கம் தாங்களுடைய ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்திருக்கின்ற போது இன்றைக்கு நாங்கள் அந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள், கொள்ளையடித்தவர்களை கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறியது உண்மை. அதில் எந்த மாற்றம் கிடையாது. அந்த வகையில் அர்ஜுனன் மகேந்திரன், அதாவது விசேடமாக மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடியின் ஊடாக 1100 கோடி ரூபாய், ஒரு சதம் ரெண்டு சதம் அல்ல, மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டது. அவர் இன்றைக்கு மறைவாகி இருக்கின்றார், மறைந்திருக்கின்றார். கைது செய்வோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லோருக்கும் தாஜினுடைய கொலை வழக்கு என்பது நான் நினைக்கிறேன் 2013ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம். இன்றைக்குத்தான் அது எல்லாவற்றையும் துணிகள் எல்லாத்தையும் துடைத்துக் கொண்டு இன்றைக்கு ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு லசந்த விக்ரமதுங்களுடைய கொலை எடுத்துக்கொண்டால் அதே மாதிரி. அதே போன்று இந்த வகையான பிரச்சனைகள், அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது யார் நடத்தியது என்பது சம்பந்தமாக பிரச்சனை. அப்ப அந்த ஈஸ்டர் தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரி யார் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் முன்வைக்கின்ற கருத்து இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்கின்றோம், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் பல சூத்திரதாரிகள் இருக்கின்றார்கள். இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னல்கள் இருக்கின்றது. அது முழு நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய இது வந்து ஒரு இன்னைக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக, அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே அரச யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக அரச யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது. அப்ப அதிலிருந்து மீட்கின்ற போதுதான் இதுக்கு அடி இது கை வைக்கின்ற போதுதான் தெரிய வருகின்றது இதனுடைய எந்த அளவுக்கு இன்றைக்கு வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு நாங்கள் இரண்டில் ஒன்றையே நாங்கள் தெரிவு செய்தாக வேண்டும். ஒன்று, இந்த நாட்டின் போதைப் பொருள் இந்த நாட்டை மீட்டெடுப்பதா, அல்லது அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் ஏதோ கண்டும் காணாமல் இருந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிப்பதா? மக்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, இடமளிக்க கூடாது, ஏனென்றால் இதன் மூலமாக இல்லாமல் போவது வேறு யாருமல்ல, எங்களுடைய பிள்ளைகள். அப்ப எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த திருடர்களுக்கு எதிராக, இந்த மோசடிக்காரர்களுக்கு எதிராக, இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கை சரிவர நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அதற்கு நாங்கள் மக்களிடம் கூறுகின்றோம், நாங்கள் வந்து ஒரு வருடமே ஆகின்றது, நிச்சயமாக நாங்கள் அந்த பொறியிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கான சகல விதமான நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் மக்களுக்கு வழங்குகின்றோம்.